வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி Sivin ஃபுட்டில் சக்கரவள்ளி சப்பாத்தி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். Sweet potato chapati வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு மீடியம் சைஸ் சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம். அதை நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு விசில் கரெக்டாக இருக்கும். சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுக்கலாம். ஒரு கப் மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த ஸ்டேஜ் வரைக்கும் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மேலே ஆயில் அப்ளை பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கலாம். வாங்க தாளிக்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கலாம். கரம் மசாலா, மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் எடுத்து வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை அதையும் கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலாவை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கப்புறமா சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். நல்லா ட்ரை ஆகும் வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருக்கலாம்.
ட்ரை ஆனதும் எடுத்து ஆற வச்சுக்கலாம். என்னால் ஆற வைக்க முடியல, நான் உடனே எடுத்துட்டேன். கொஞ்சமாக மாவு எடுத்துக்கிட்டு வர மாவு சேர்த்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டஃபிங்கை வச்சுருக்கிறத உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபோல்ட் பண்ணி எக்ஸ்ட்ரா இருக்க மாவு எடுத்துட்டு சின்னதாக இருந்தாலும் கொஞ்சம் சாஃப்டாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்ச்சிட்டு தோசைக்கல்லை ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம்.
உள்ளே சேர்த்துக்கலாம்.
மேலால் ரெண்டு சைடும் திருப்பி ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறமா டிஃபன் பாக்ஸை பேக் பண்ணிக்கலாம். 2 சக்கரவள்ளி கிழங்கு சப்பாத்தி, 1 நார்மல் சப்பாத்தி வச்சுருக்கேன். அதுக்கு பருப்பு கூட்டு குழம்பு வச்சு கொடுத்தேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.